அல்லாஹ்விடம் இருந்து அண்மையிலே கிடைக்கவிருக்கும் வெற்றியும் அது. இது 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 எப்படி கிடைக்கும்? பள்ளிவாசல் போர் போட்டா எப்படி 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 வந்து இந்த இது கிடைச்சிரும்? கஞ்சி கொட்டுறா கழுவுனா எப்படி இது கிடைச்சிரும்? பாடுபடுதல்ல இது வரலையே, தீன்கி கித்மத்துல இது வரலையே. இப்ப இங்க கித்மத்து சஹாபாக்கள் பண்ண கித்மத் வேறையா இருக்குது. நம்ம பாக்குறோமே, சாப்டர் சாப்டரா பாக்குறோமே, புகாரில பாக்குறோம், muslim ல பாக்குறோம், ஹதீஸ்ல பாக்குறோம். நம்ம இங்க இன்னைக்கு இருக்கிற காலம் மாறிடுச்சு. இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து அந்த மாதிரி சஹாபாக்கள் பாடுபட்ட வழியில நாம பாடுபட முடியாது. இன்னைக்கு வழிமுறை மாறிடுச்சு, புரியுதா? அது வேற விஷயம். உடனே அடுத்த ட்விஸ்ட் என்ன, இவன் எல்லாரையும் கத்தியை தூக்க சொல்றான், எல்லாரையும் வன்முறையாளர்களா மாத்த சொல்றான். மெட்ராஸ் மீட்டிங் போனோம், என்னத்தை பேசுனாங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியல. பேச கூப்பிடும் போதே சொன்னேன், ஏன் என்னைய கூப்பிடுறீங்க, உங்களுக்கு மீட்டிங் நடக்கணும்னு ஆசை இல்லையா அப்படின்னா. பை வாங்க வச்சு ஒன்றும் இல்லை ஜி அப்படின்னா. நல்லா யோசிச்சுட்டு மறுபடியும் நாளைக்கு கூப்பிடுங்க நான் வர்றேன் அப்படின்னா. மறுபடியும் நல்லா யோசிச்சு, நீங்க யார் வரலனாலும் பரவாயில்ல நீங்க வாங்க ஜி அப்படின்னா. சரின்னு சொல்லி போயாச்சு. கரெக்டாக காலையில கிளம்பும் போது கூப்பிட்டு நீங்க வந்தீங்கன்னா மீட்டிங் நடக்காது. அப்ப இந்த சேவை செய்யறவங்களாம் கொஞ்சம் முன்னாடியா கண்ணு முன்னாடியா வாங்கல, வரமாட்டேங்கிறாங்க. அவ்வளோ தைரியம், ஏன் முன்னாடியே வரமாட்டேங்கிறாங்க, நான் என்னத்த பண்ணிட போறேன்? முன்னாடியே ஃபோன் போட்டு உன்னால முடிஞ்சா மீட்டிங்ல கலந்துக்கிட பாப்போன்னு ஃபோன் பண்ணி சொல்லலாம்ல, ஒரு அவங்களுக்கு ஒரு குஷியா இருக்கும்ல, சொல்லி தோக்கடிச்சு இது பண்ணிட்டாங்கன்ட்டு. இப்போ இத்தனைக்கு என் பேர் இருக்க மேல இருக்கிற லெவலே ஷியா லெவல், அதுவே பக்கா ஷியா மீட்டிங். விட்டுருந்தீங்கன்னா நான் போய் ஷியா ஸ்டேஜ்ல பேசியிருப்பேன், உங்களுக்கு ஒரு வாய்ப்பா கிடைச்சிருக்கும் எனக்கு ஷியான்னு ப்ரூஃப் பண்றதுக்கு. என்ன ஆகி போச்சு, அந்த ஷியா மீட்டிங்ல கூட கலந்து கூடாது. எனக்கு எனக்கு அங்கதான் சிரிப்பாச்சுட்டு, சுன்னத் ஜமாத்துல தான் சேர விடல, கடைசியா கடை கடைசியா ஷியா மீட்டிங்ல கூட வா அப்படின்னு. அப்போ அந்த பாடுபடுதல் ALLAH என்ன சொல்றான், வெற்றியும் கிடைக்கும் உங்களுக்கு, ALLAHவுடைய நுஸ்ரத்தும் கிடைக்கும். இதற்கு பொருள் தேவைப்படும், உயிர் தேவைப்படும். உயிர்னா என்ன? நம்முடைய ஆற்றல். பேச்சு திறமை இருக்கா? பேச்சு தேவைப்படும். எழுத்து திறமை இருக்கா? எழுத்து தேவைப்படும். கைகளால் உழைக்கக்கூடிய ஆற்றல் இருக்கா? உழைப்பு தேவைப்படும். சாதாரணமா வந்துடாத ஒரு தீனு. இன்னைக்கு வந்து டிஎம்கே ஜெயிச்சது எவ்வளோ ஒர்க் பண்ணாங்க, பிஜேபி ஜெயிச்சது எவ்வளோ ஒர்க் பண்ணாங்க, அவங்கெல்லாம் ஜெயிச்சாங்களா, எப்படி வந்தாங்க? அதே வழியில இஸ்லாத்தையும் மேலோங்க வைக்க முடியும். கத்தி கபடா இல்லாம இன்னைக்கு உலகம் எந்த வழியில ரூலிங்கு வருதோ அதே வழிமுறையில இஸ்லாத்தையும் ரூலிங்க்கு வர முடியும், வைக்க முடியும். அதுக்கு முதல்ல நம்ம பண்ண வேண்டியது என்னன்னா, மேல ஓங்க வைக்க வேண்டிய ஆட்கள் முதல்ல வந்து இது சார்ந்த அறிவை முதல்ல கிளியர் பண்ணிக்கணும். அப்ப அதே மாதிரி இந்த விஷயம் வந்து உலகம் முழுவதும் islam பரவும் அப்படிங்கிறது இன்னைக்கு சொன்னோம்னு வச்சுங்களேன், என்ன பண்றாங்க தெரியுமா? ஏளனமா பாக்குறேன். அப்படியே என்ன பண்றாங்க, ஏளனமா பாக்குறேன். இருக்கிறது மூணு என்னது இடஒதுக்கீடே கிடைக்க மாட்டேங்குது. இதுல ரெண்டு எம்பி சீட்டு ரெண்டு எம்எல்ஏ சீட்டுக்கே சிங்க அடிச்சிட்டு இருக்கிறோம். இதுல ஏரியா தான் தமிழ்நாடு மொத்தம் இல்லை, என்னது சவுத்து மட்டும் இல்லை, இந்தியா இல்லை, ஏசியா இல்லை, வேர்ல்டு எப்படி உல உலகம் முழுவதும். இது எப்படி இருக்குது நான் இன்னைக்கு நம்புறது? nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபால உட்காந்துக்கிட்டு பாரசீகத்தையும் இதையும் ரோமையும் வந்து நான் ஜெயிக்க போறேன்னு ரசூலா சொன்னாங்கல்ல, அது எவ்வளவு கஷ்டமோ இவ்வளவு கஷ்டம் இப்போ இதை நம்புறது. இந்த பொசிஷன்ல இருந்துகிட்டு நம்ம கிட்ட டெக்னாலஜி இல்லை, நம்ம கிட்ட எந்த ஒரு மேன் பவரும் இல்லை, நம்மகிட்ட நாலேஜ் இல்லை, அறிவு இல்லை, லீடர்ஸ் இல்லை, கேடர்ஸ் இல்லை, கட்சி இல்லை, ஒண்ணும் இல்லை, ஆனா வருங்கிறான்ல. ஆனா இந்த ஹதீஸ் எல்லாரும் நம்புறாங்க, நடக்கும் என்பதும் உண்மை. இதுல என்ன கூத்து தெரியுமா? இஸ்லாமிய ஆட்சின்னு ஒண்ணு இல்லவே இல்லைன்னு பேசுற கூட்டமும் இதை நம்புது.
உலகம் பூரா உலகம் பூரா ஒரு நாள் இஸ்லாமிய அரசு வரும் அப்படின்னு சொல்லி முஸ்லிம்கள்ல எழுபத்தி ரெண்டு ஃபிர்காவும் நம்புது. அதுக்காக உழைக்கணும்னு சொல்ற ஃபிர்காவும் நம்புது, உழைக்க கூடாதுன்னு சொல்ற ஆட்களும் நம்புறாங்க. இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் ALLAH இந்த அகல் போர்ல வந்து ALLAH அதை காமிச்சிருப்பான். நம்பிக்கையாளர்களே, அண்மையில் ALLAH உங்களுக்கு செய்திருக்கின்ற பேருதவியை நினைவு கூறுங்கள். எதிரி படையினர் உங்களை தாக்க வந்த போது நாம் அவர்கள் மீது ஒரு கடும் புயல் காற்றை ஏவினோம். உங்கள் கண்களுக்கு தென்படாத படைகளையும் அனுப்பினோம். அப்போது நீங்கள் செய்து கொண்டிருந்தவற்றை எல்லாம் ALLAH பார்த்து கொண்டிருந்தான். இதே பொசிஷன் தான் ரசூலுல்லாஹ்க்கு இருந்துச்சு. லாக், டெட் லாக், டெட் லாக்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு குழி நோண்டி வச்சிருக்காங்க, அதே குழி அவங்களுக்கே கபரா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பின்னாடி பனு குறையலா மட்டும் வழியை விட்டுட்டாங்கன்னா கேம் ஓவர். ALLAH தான் சொல்றா, பகைவர்கள் மேலிருந்தும் கீழிருந்தும் உங்கள் மீது படையெடுத்து வந்த நேரத்தில் உங்கள் கண்கள் பீதியினால் மருண்டு விட்டன, இதயங்கள் தொண்டைகளை அடைத்துக் கொண்டன. முஸ்லிம்களுடைய பொசிஷன் ALLAH சொல்றான். மேலும் நீங்கள் ALLAHவை பற்றி விதவிதமான சந்தேகங்களை கொள்ள தலைப்பட்டீர்கள். அது பாரசீகம் ரோமாபுரின்னாங்க, என்னவா இருக்கலாம், எங்க மிஸ்டேக் ஆயிருக்கும், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஏதோ ஒன்று சொல்லி இவர் தப்பா புரிஞ்சுக்கிட்டாரா, இவர் ஏதோ ஒன்று சொல்லி நாம தப்பா புரிஞ்சுக்கிட்டோமா, அப்ப உனக்கு கேட்டுச்சு பாரசீகம் ரோமாபுரி ஜெயிப்ப நாம கேட்ட மாதிரி தான் இருந்துச்சு, அப்படியா எனக்கு அப்படிதான்டா கேட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ வித விதமா தோண பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கடினமான நேரத்தில் நம்பிக்கை கொண்டவர்கள் நன்கு சோதிக்கப்பட்டார்கள், மேலும் கடுமையாக அலைக்கழிக்கப்பட்டார்கள். கருக்குன்னு ஆறுது என்னைக்காவது ஆயிருக்குமா? வீட்டில் என்னைக்காவது பாம்பு வரும்போது யோசிப்பாங்க, எப்பயாவது பாம்பு வரும்போது அல்லது ஓவர்டேக் பண்ணும்போது முன்னாடி லாரி வரும்போது, புரியுதுங்களா? இதில் இந்த இந்த சுச்சுவேஷன்லாம் ஃபீல் பண்ணுங்க. எங்களுக்கெல்லாம் ஏன்னா எங்கள் ரேலிக்கெல்லாம் போகும்போது எங்களுக்கு ஒரு எட்டு மணி நேரம் அப்படிதான் இருக்கும். கரு கருக்குன்ட்டே ரூட் ஒவ்வொன்றையும் பார்த்துட்டே இருப்போம், எங்கே டிசி வரும் எங்கே இது வரும்ன்ட்டு. அது ஓவராக போய் தான் எஃபெக்ட் ஆச்சு உடம்பு எனக்கு இப்போ. அது மாதிரி அந்த கருக்குன்னு அந்த உயிர் தொண்டை குழி அடையிற அந்த சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா அது மாதிரி மாச கணக்கு இருந்துச்சு. அந்த முக அந்த முற்றுகை வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, அது கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மாசம் முற்றுகை போட்டு உட்காந்து பெரிய ஏற்பாடோட வந்திருந்தாங்க. சாப்பாடு கீப்பாடுலாம் ஆறு மாசத்துக்கு எடுத்துட்டு வந்திருந்தாங்க. எல்லாம் தேக்ஸா கீக்ஸாலாம் வெல் ப்ரிப்பேர்டு. நம்ம போறோம்ல அதே மாதிரி தான் வெல் ப்ரிப்பேர்டு தேக்ஸாவோட வந்திருந்தாங்க. குண்டா கவுத்தி விட்டா எல்லாம் கவுத்தி விட்டான்னா, குண்டாலாம் குழம்பு வெந்துட்டு இருந்துச்சு, எல்லாம் தேக்ஸாவெல்லாம் தள்ளி விட்டான் அல்ல அப்படின்னா. மேலும் அந்த நேரத்தை நினைவு கூறுங்கள். ALLAHவையும் அவனுடைய தூதரும் நம்மிடம் செய்திருந்த வாக்குறுதிகள் யாவும் ஏமாற்று வேலையை தவிர வேறொன்றும் இல்லை என்று நயவஞ்சர்களும் மற்றும் எவர்களில் உள்ளங்களில் நோய் இருந்ததோ அவர்களும் வெளிப்படையாக கூறிக்கொண்டிருந்தார்கள். நயவஞ்சர்களை வெளிப்படையா எல்லாம் சொல்ல வச்சுட்டான். இப்ப இன்னைக்கு போய் பப்ளிக்ல போய் நீங்க தாவா செய்யுங்க, இந்த நூற்றாண்டுல வந்து islam வந்து மேலோங்கிரும் அப்படின்ட்டு. போடா பைத்தியக்காரமா. ஹதீஸ் இருக்குன்னா அப்படி ஒரு ஹதீஸ் இருந்தா உடனே நமக்கு வேற ரூட்டு என்ன அறிவிப்பாளர் இருக்குல்ல அவரை டேமேஜ் பண்ணி விட்டுறது. அதெல்லாம் கரெக்டு தான், ரசூல்லா சொல்லியிருந்தா நடக்கும், ஆனா இது ரசூல்லா சொன்னது கிடையாது அப்படின்னா முடிஞ்சு. ஆனா மனசுல நல்லா தெரியும் இந்த ஹதீஸ் எல்லாம் புகாரி muslimல நிறைய வருது இது மாதிரி அப்படிங்கிறது. அப்போது அவர்களில் ஒரு பிரிவினர், எதிரிபாசிகளே, இனி நீங்கள் இங்கு தங்கியிருக்க உங்களுக்கு எந்த வாய்ப்பும் இல்லை, திரும்பி சென்று விடுங்கள். என்ன சொல்றாரு? தப்பிக்கிறதுக்கு ஒரே வாய்ப்பு தான் இருக்கு. என்ன, Mohammed ஐ மட்டும் தூக்கி இந்த பக்கம் போட்டுருங்க, நீங்க தப்பிச்சிருவீங்க. nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மட்டும் தூக்கி இந்த பக்கம் கொடுத்துருங்க, எந்த வாய்ப்பும் இல்லை என்று கூறினார்கள். மேலும் அவர்களில் ஒரு பிரிவினர் எங்களுடைய வீடுகள் ஆபத்திற்குள்ளாகி இருக்கின்றன என்று கூறி நபியிடம் அனுமதி கோரிக்கொண்டிருந்தனர். ஒரு குரூப் என்ன சொல்றாங்க, வீட்டில் சின்ன குழந்தை இருக்கு, வீட்டில் ஒய்ஃபுக்கு மஞ்சக்காமலை, வீட்டில் ஒய்ஃபுக்கு வந்து வயிற்று வலி, அதனால முடியல, கண்டிப்பாக நான் வீட்டில் வந்து போகணும், எங்கள் வீட்டில் வீட்டில் நான் நான் இல்லைன்னா வீட்டில் இருக்கிறவங்களாம் செத்துருவாங்க அப்படின்னு சொல்லி ரசூலாட்ட வாய்ப்பு கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் அவை ஆபத்திற்குள்ளாக இருக்கவில்லை. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, சுச்சுவேஷன்லாம் அப்படிலாம் இருந்திருக்கு. இப்போ நமக்கு சொல்கிறாங்களே, நீ பேசுகிற அவ்வளோ ரிஸ்க் தெரியுமா அப்படிங்க. அப்படிலாம் ரிஸ்க் இல்லைங்கிறேன், பேச விட்றாங்களே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேசி தான் பாருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்படாதீங்க, ஒன்றும் ஆகாது. அவங்க சொல்கிறாங்களே எல்லாம் பேசலாம் ஜி, ஒன்றும் இல்லை, பழைய சில தலைவர்கள்லாம் பேசணும், சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான் ஜி, islam வந்து நல்ல ஒரு வாழ்வியல் சிஸ்டம் தான், எல்லாம் ஓகே தான், ஆனால் ஒர்க் அவுட் ஆகாது, அது அப்படி, அது வந்து அது வந்து இந்த காலத்துக்கு அது ஃபிட் ஆகாது அப்படிங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் ஃபிட் ஆகாத ஒரு தீனை நம்ம மீது திணித்து விட்டார்கள், ஒர்க் அவுட் ஆகாத ஒரு மார்க்கத்தை வந்து எங்களுக்கு தந்து எங்களை ரோதனையில் தள்ளிவிட்டு போயிட்டாங்க, எங்களை வந்து ஒரு பேஜாரான ஒரு ஸ்டேஜில் கொண்டு போய் எங்களை கொண்டு போய் தள்ளி விட்டு போயிட்டாங்க, இதில் முன்னாடியும் போக முடியல பின்னாடியும் போக முடியல, என்னடா தீன் இது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொசிஷனில் நம்ம இன்னைக்கு இருக்கோம். உண்மையாதெனில் அல்லாஹ் சொல்றான், அவர்கள் போர்க்களத்திலிருந்து ஓடிவிடவே விரும்பினார்கள். உண்மையாதெனில் உங்களுக்கு அல்லாவின் தூதரிடம் ஒரு அழகிய முன்மாதிரி இருந்தது. உங்களில் அல்லாவையும் மறுமை நாளையும் நம்புகின்றவராகவும் அல்லாவை அதிகம் நினைவு கூறுபவராகவும் இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் ரசூல்லா முன்மாதிரி அப்படின்னா. அப்போ ரசூல்லா எப்படி இருந்தாங்க? போல்டா நின்னாங்க. அப்போ கூட அந்த புலி ஒன்று வருது, ஒரு பாறை வருது, வெட்டுறாங்க. வெட்டும் போது சொல்றாங்க, ஷாமுடைய கோட்டைகள் நான் பார்க்கறேன், பாரசீகத்துடைய கோட்டைகளை நான் பார்க்கறேன்னு. இவங்க என்ன சொன்னாங்க? கக்கூசு போறதுக்கு வழி இல்லையாம்மா, ஷாமுக்கு போறோமாமா, எங்க பாத்ரூம் போறதுக்கு வழி இல்லை, அவங்க வெளியா ஊருக்கு வெளியே பாத்ரூம் போறதுக்கு நமக்கு வழி இல்லாம இங்க உட்காந்துட்டு இருக்கிறோம். ஷாமுடைய கோட்டைகள் பாரசீகத்துடைய கோட்டைகள் கொடுக்கப்படுதுன்னு இந்த nabi சொல்றாரு. மேலும் உண்மையான நம்பிக்கையாளர்களின் நிலை இவ்வாறு தான் இருந்தது. தாக்க வந்த அந்த கூட்டத்தாரை அவர்கள் பார்த்ததுமே உரக்க கூறினார்கள், அல்லாவும் அவனுடைய தூதரும் நம்மிடம் வாக்களித்தது இதுதான். ALLAH மற்றும் அவனுடைய தூதரின் வாக்கு முற்றிலும் உண்மையாக இருந்தது. இந்நிகழ்ச்சி அந்நம்பிக்கையையும் அடிபணிதலையும் அவர்களுக்கு இன்னும் அதிகப்படுத்தியது. ஏன்னா அவங்க என்ன பார்த்தாங்க? அந்த வாக்குறுதியை பார்த்தாங்க. பக்ரால வருது இல்ல, உயிர்களை கொண்டும் பசியை கொண்டும் பொருளாதாரத்தை குறைத்தும் நான் உங்களை சோதிப்பேன்ட்டு அந்த வாக்குறுதி பார்த்தாங்க. இதுதான் இன்னைக்கு நமக்கு ஸ்டேஜ். நெருப்பு கங்கை பிடிப்பது போல் சொன்னா தூக்கிட்டு போயிடுவாங்களோ, ஏதாவது நடந்துருமோ, என் தீன் வந்து இந்த மாதிரி தான் நமக்கு இருக்கும். அப்ப ரசூலாவுக்கு சொர்க்கத்துக்கு வேற ஆப்ஷனு, நமக்கு வேற ஆப்ஷனா? தொழுகை மட்டும் ஒண்ணுங்கிறோம்ல, nabi வழி தொழுகை. அப்ப nabi வழி வாழ்க்கை வேண்டாமா? nabi வழி திடல் தொழுகை, nabi வழி எல்லாம் ஓகே, எல்லாம் nabi வழி. கிரகண தொழுகை பொறுக்கொண்டு nabi வழி, வாழ்க்கை மட்டும் nabi வழி வேண்டாம். நம்பிக்கையாளரில் இத்தகையவர்களும் இருக்கின்றனர். அல்லாஹ்விடம் தாங்கள் கொடுத்த வாக்குறுதியை அவர்கள் மெய்ப்படுத்தி காட்டிவிட்டிருக்கிறார்கள். அவர்களில் சிலர் தமது நேர்ச்சையை நிறைவேற்றிவிட்டார்கள். இன்னும் சிலர் அதற்கான நேரத்தை எதிர்பார்த்த வண்ணம் இருக்கின்றனர். அவர்கள் தம்முடைய நடத்தையில் எவ்வித மாற்றத்தையும் செய்யவில்லை. இந்த மூமின்கள் இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. பிஜேபி பவர்ஃபுல் ஆயிடுச்சு, ஆயிட்டு போட்டும். இஸ்ரேல் ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிட்டு போட்டும்.
நீங்கெல்லாம் அவங்கெல்லாம் என்ன வச்சிரும், எஃப் சிக்ஸ்டீன்னா என்னன்னு தெரியுமா, எஃப் தேர்ட்டி டூனா என்னன்னு தெரியுமா, ஃபைவ் ஜி வரப்போகுது எல்லாம் அந்த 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 இந்த காபரா பண்றதுக்குன்னு ஒரு ரெண்டு சேனல் இருக்கு. இந்த அரைசன் அசன்ட் இப்போ பாவம் ஒரு லெவல் ஒரு எல்லை வேண்டாமா? எப்ப பாரு இவங்க எதிரிகளை பார்த்து இந்த எஸ்ரி பாதிகளை பயந்து கொள்ளுங்கள்ங்கிற மாதிரி இந்த நயவஞ்சர்கள் பார்த்து அப்படி அந்த மிரட்டுற மாதிரி அப்படி அது மாதிரி ஆயிட்டு இருக்கு. அந்த நெகட்டிவ் வேலையே பண்றாங்க. இந்த சேனல்ல அந்த வீடியோக்கு பாக்குறவங்களா இருந்தாங்க, தயவு செஞ்சு அந்த வேலையை நிறுத்துங்க. சும்மா இதுல அதை சதி பண்ணிட்டாங்க, அதில் முற்றுகையிட்டாங்க, தப்பிக்கவே முடியாது, அதை பண்ண முடியாது, எல்லாம் முடியும். நம்ம எதை பார்த்தும் பயப்பட தேவையில்லைங்க. புரியுங்களா? அடுத்த மோடி ஆட்சி நானூறு சீட்டு வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நமக்கு தேவையே இல்லை. நம்ம வேலை நம்ம செஞ்சுட்டே இருப்போம். புரியுதுங்களா? கழுத்துக்கு மேல கத்தி வைக்கிற வரைக்கும், நம்மளை பிடிச்சி சாகடிக்கிற வரைக்கும் நம்ம வேலை செஞ்சுட்டே இருப்போம். நமக்கு கொடுக்கப்பட்ட பணி. அதை சொல்றாருல அல்லாமா இக்பால், அகர்ச்ச புத்து ஹ ஜமாத்துக்கு ஆஸ்தினோமே முஜே ஹ ஹுக்கும அசான் லா இலாஹ இல்லல்லா. நீங்க எல்லாம் சிலைகளை வச்சுட்டு உக்காந்துட்டு இருங்க, நான் கொடுக்குறேன் அசான் லா இலாஹ இல்லல்லா, இதுதான் என் வேலை, நான் செஞ்சுட்டு போயிட்டே இருப்பேன், நான் எதை பார்த்தும் பயப்பட மாட்டேன் அப்படின்னு அவர் ஒரே வேலை அப்படியே செஞ்சுட்டு போயிட்டே இருந்தாரு. இதுவெல்லாம் நிகழ்ந்தது எதற்காக வென்றால் ALLAH சொல்றான், ஏன் இவ்வளோ ரிஸ்கில் கொண்டாந்து சஹாபாக்களையும் முஸ்லீம்களையும் நிப்பாட்டினம் தெரியுமா? ALLAH வாய்மையாளர்களுக்கு அவர்களுடைய வாய்மைக்கான கூலி வழங்குவதற்காகவும், உண்மை பேசுறவங்க நிக்கிறாங்களான்னு டெஸ்ட் பண்றதுக்காகவும், நயவஞ்சர்களுக்கு நாடினால் அவன் தண்டனை அளிப்பதற்காகவும், அந்த முனாஃபிக்குகளுக்கு தண்டனை கொடுப்பதற்காகவும், நாடினால் அவர்களுடைய பாவ மன்னிப்பு கோரிக்கையை அவன் ஏற்றுக்கொள்வதற்காகவும். நயவஞ்சர்களுக்கு ஆப்ஷனும் இருக்கு. என்னடா இவ்வளவு நமக்கு இவ்வளோ டர் ஆகுது, ஆனா இவங்க பயப்பட மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு பார்த்தாவது ஏதோ ஒரு காலத்துல திரும்பி வருவாங்களே, அதுக்காகவும் ALLAH இப்படி வந்து ஒரு உழுக்கு உழுக்கிறான். நிச்சயமாக ALLAH பெரும் மன்னிப்பவனாகவும் கிருபை மிக்கவனாகவும் இருக்கின்றான். ALLAH சொல்றான். இது முப்பத்தி மூணுல இருந்து எடுத்துக்கலாம் தொடர்ச்சியா ஒன்பதாவது வசனத்திலிருந்து இருபத்தி நாலு வரைக்கும் இது பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியா இருக்கும். இது ஆசாப்ல. இது எதுக்காக நான் சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு ஒர்க் பண்ணும்போது நமக்கு வந்து டிமோட்டிவேஷன் ஆகும், நம்பிக்கையே வராது, எவனுமே கேட்க மாட்டான். எல்லாரும் நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, ஜி நான் எவ்வளவோ தாவா பண்றேன் ஜி, கேட்க மாட்டேங்கிறாங்க, அவரை எப்படி ஜி கேட்க வைக்கிறது? இது தெரியாம தான் நிறைய நபிமார்கள் செத்து போயிட்டாங்க. மறுமை நல்லா த தனியா வருவார் ஒரு nabi, ஒரு ஆளை எப்படி கன்வின்ஸ் பண்றதுன்னு அவருக்கு தெரியல. முயற்சி பண்ணிட்டே இருங்க, வேலை முடிஞ்சது எல்லாம் நம்ம நம்ம முயற்சி அக்செப்ட் ஆயிடுச்சுன்னா போதும். இப்படி எல்லாம் இதுக்கெல்லாம் ஒரு வழிமுறை எல்லாம் கிடையாது. எல்லாம் பார்த்து அவங்க உள்ளத்தை என்னைக்கு மாத்துனா மாத்துவோம், அவ்வளவுதான். நம்ம பாட்டுக்கு வேலை செஞ்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னும் இப்போ ஃபில்ட்ரேஷன் நடக்குது. இந்த muslim சமூகத்தை எல்லாம் ஃபில்ட்ரேஷன் பண்றான். ஏன்னா நான் சொல்லிட்டேன்ல, தீன் கண்டிப்பா islam மேலோங்கும். அப்போ மூமின்கள் கையில அதிகாரம் இருக்கணும். அதுக்கு என்ன பண்றான், இப்பவே மூமின்கள் தனியா முனாஃபிக்குகள் தனியா பிரிக்கணும். இந்த பிரிக்கும் பணி இப்ப நடக்குது. ALLAH சொல்றான், எவர்கள் இறை நம்பிக்கைக்கு பதிலாக நிராகரிப்பை விலைக்கு வாங்கி கொண்டார்களோ அவர்களால் ALLAHவுக்கு எத்தகைய தீங்கினையும் திண்ணமாக ஏற்படுத்திட முடியாது. துன்புறுத்தும் வேதனை தான் அவர்களுக்காக தயார் செய்யப்பட்டுள்ளது. அவர்கள் ALLAHவுக்கு வந்து யாரு நிராகரிச்சுட்டு ALLAHவுடைய வேலையை நிராகரிச்சுட்டு ALLAHவுடைய ரசூலுடைய மிஷனை நிராகரிச்சுட்டு சுத்திட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு ALLAHவுக்கு ஒன்றும் லாஸ் கிடையாது. எதா இருந்தாலும் அவனுக்கு தான் லாஸ். இவ்வாறு அவர்களை நாம் உடனடியாக தண்டிக்காமல் விட்டு வைப்பது தங்களுக்கு நன்மையாகும் என நினைப்பவர்கள் எண்ணிவிட வேண்டாம். இவங்களெல்லாம் விட்டு வச்சிருக்கிறது நல்லதுக்குன்னு நினைச்சிடாதீங்க. அவர்களை நாம் விட்டு வைப்பதெல்லாம் பாவச்சுமையை அவர்கள் அதிகமாக்கி கொள்ளட்டும் என்பதற்காகத்தான். பின்னர் அவர்களுக்கு இழிவு மிக்க வேதனை இருக்கிறது. இன்னைக்கு இந்த முஸ்லிம்கள் இந்த பணியை தூக்கி போட்டதுக்கு அப்புறமும் முஸ்லிம்களை ஏன் ALLAH விட்டு வச்சிருக்கான்?
ஏன்னா இன்னும் பாவத்தை அதிகப்படுத்திக்கிங்க. இல்ல என்ன சொல்றோம், இன்னும் பாவம் அதிகப்படுத்திக்கிங்க, உடனடியா நான் தண்டிக்க மாட்டேன், அப்படியே உங்க போக்கிலே நீங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். இப்பொழுது நீங்கள் எந்த நிலையில் இருக்கின்றீர்களோ அதே நிலையில் அல்லாஹ் இறை நம்பிக்கையாளர்களை ஒருபோதும் வைத்திருக்க மாட்டான். இப்ப என்ன கரண்ட் பொசிஷன் இருக்குதோ அந்த பொசிஷன்ல இது வந்து பாத்தீங்கன்னா உஹது போருடைய டைம். மூணாவது அத்தியாயத்தில் நான் இப்ப படிச்சுட்டு இருக்கிற வசனம் மூணாவது அத்தியாயத்துடைய நூத்தி எழுபத்தி ஏழு, நூத்தி எழுபத்தி எட்டு, நூத்தி எழுபத்தி ஒன்பது. இது உஹது போருடைய காலகட்டம். நயவஞ்சகர்கள் எப்படி இருக்கிறாங்க? சமூகத்துல கலந்துருக்காங்க. பேச்சுல கண்டுபிடிக்க முடியல, ஆனா வேலையில மட்டும் அப்பப்போ பண்றதுல மட்டும் பாத்தீங்கன்னா சாக்கு போக்கு சொல்லிட்டு நழுவுறாங்க. அகல் பொருளை வாயிலே சொல்ல வச்சிட்டான். என்னது, அல்லாஹ்வுடைய தூதரும் ஏமாற்றும் வாக்குறுதியை கொடுத்துட்டாங்கன்ட்டு. இப்ப என்ன ஆகி போச்சு, மாட்டிட்டாங்க. அப்ப நாளையில இருந்து மசூரால இவங்க கட்டு, ஏன்னா மாட்டிட்டாங்க வெளிப்படையா. quran ஆயத்தும் இறங்கிருச்சு, வாயிலிருந்தே சொல்லிட்டாங்க அல்லாஹ் ரசூல் அல்லாஹ்வும் ஃப்ராடு, அல்லாஹ்வுடைய ரசூலும் ஃப்ராடுன்ட்டாங்க. எவ்வளவு பெரிய வார்த்தை. இந்த வார்த்தை பேசினதுக்கு அப்புறம் அவங்க நாளையிலிருந்து மசூரால் சேர்த்த முடியுமா? அப்ப அல்லாஹ் அது கிளியர் பண்ணிட்டான். இப்ப வந்து சேர்ந்திருக்காங்க. அல்லாஹ் சொல்றான், உஹதிலேயே நான் ஏன் அடி வாங்க வச்சேன் தெரியுமா? அல்லாஹ் சொல்றான், இப்பொழுது நீங்கள் எந்த நிலையில் இருக்கின்றீர்களோ அதே நிலையில் அல்லாஹ் இறை நம்பிக்கையாளர்களை ஒருபோதும் வைத்திருக்க மாட்டான். தூய்மையானவர்களை தூய்மையற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்தியே தீருவான். குப்பையை சுத்தம் பண்ணணும், நஜீஸ் ஹபீஸும் தையவும் கிளியர் ஆகணும். இப்ப அதான் சொல்றேன் இல்லைங்க, அல்லாஹ்வுடைய தீனு மேலோங்குவதற்கு தூர தூரத்துல எந்த ஒரு வாய்ப்பு இல்லாத போது யார் உழைக்கிறாங்களோ அவர்கள் தான் மூமின்கள். எந்த எந்த ஒரு பாசிட்டிவ் எந்த ஒரு பாசிட்டிவ் ஹோப்பும் இல்லை. நீங்க வந்து ஒரு ஒரு யூனிவர்சலா ஒரு லீடர் சொல்ல முடியுமா? நேஷனலா சரி, நம்ம ஜோனலா லோக்கலா கூட ஒரு லீடர் காட்ட முடியாது. ஒன்றும் இல்லை. லீடர் இல்லாம எந்த மிஷனாவது ஜெயிக்குமா? ஜெயிக்க வாய்ப்பே கிடையாது. பப்ளிக் லட்சம் பேர் கூடினாலும் ஆமா அவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. ஒரு லீடர் கீழே கூடினா பிரச்சனை. லீடர் வந்து கைட் பண்ணிடுவான். அல்லாஹ் என்ன சொல்றான்? தூய்மையானவர்களை தூய்மையற்றவர்களிடம் இருந்து வேறுபடுத்தியே தீருவான். மேலும் மறைவானவற்றை உங்களுக்கு அறிவிப்பது அல்லாவின் நியதி அல்ல. உங்களுக்குள்ளேயே இருக்கிற யார் யாரெல்லாம் தூய்மையான ஆளு தூய்மை இல்லாத ஆளுன்னு கத்துக் கொடுக்கறது என்னுடைய ஸ்டைல் கிடையாது. ஒரு வேலை வைப்பேன், அதிலே பாதியா தெரிச்சிருவாங்க. அப்படியே புரிஞ்சுக்கணும். தூய்மை தூய்மை இல்லாததெல்லாம் பிச்சு கிச்சுன்ட்டு, புரியுங்களா? நான் நீங்க ஒரு வேலைக்கு கூப்பிடுங்க, அவர் வரலையா அவ புரிஞ்சுக்கங்க, அவர் வராம இருந்தது நல்லதுன்ட்டு. வரலைன்னு ஃபீல் பண்ணிடுறாரு தயவு செஞ்சு. அதை தான் எல்லாம் சொல்றோம். அது வந்து கழிக்கிறதுக்காக நான் வேற மெத்தட் வச்சிருக்கேன். வேலை கஷ்டமான ஒரு வேலை கொடுப்பேன். அது அது எப்படி இருக்கும் அந்த வேலை சக்சஸ் ஆகிறதுக்கு zero point zero one percent தான் பாசிபிலிட்டிஸ் இருக்கும். ஆனா நல்லா வேலை செய்ய சொல்லுவான். இந்த பாசிபிலிட்டிஸை நம்பி யார் இறங்குறானோ அவன் மூமி. ஏன்னா அவன் யாரை நம்புறான்? அல்லாஹ் நம்புறான். கடல் பிளக்குன்னு எவனாவது நம்புவானா? இது வரைக்கும் அந்த கடல் வழியா எத்தனை வாட்டி பனி இஸ்ராயல்கள் போயிருப்பாங்க. இது ஒரு நாளும் பிளந்தது இல்லை. ஆனா அன்னைக்கு பிளந்துச்சு இல்ல, இதுக்கு பேர் தான் நம்பிக்கை. அது மாதிரி அல்லாஹ் சொல்றான், மேலும் மறைவானவற்றை உங்களுக்கு அறிவிப்பது அல்லாஹ்வின் நியதி அல்ல. எனினும் அவற்றை அறிவித்துக் கொடுப்பதற்காக தன்னுடைய தூதர்களில் தான் நாடுகின்றவர்களை அல்லாஹ் தேர்ந்தெடுத்துக் கொள்கிறான். எனவே மறைவானவற்றில் அல்லாஹ்வையும் அவனுடைய தூதர்களையும் நம்புங்கள். நீங்கள் இறை நம்பிக்கை கொண்டு இறையச்சத்தோடு வாழ்வீர்களாயின் உங்களுக்கு மகத்தான கூலி இருக்கிறதுங்கிறான். அப்போ இதெல்லாம் எதுக்காக சொல்றோம் அப்படின்னா, இன்றைய காலகட்டத்தில் நாம நிறைய உழைக்க வேண்டியது இருக்கு. இந்த ALLAHவுடைய இந்த மார்க்கம் வந்து இது தீன் அப்படிங்கிற அந்த புரிதல் muslim பொது சமூகத்துக்கிட்ட சுத்தமாக இந்த புரிதல் இல்லை. இந்த புரிதலை வந்து நாம கொண்டு போய் சேர்க்கணும், பரவலாக கொண்டு போய் சேர்க்கணும். இப்போ பரவலாக கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா இது ஒரு ஆள் எடுத்து செய்ய முடியாது. பல ஊர்களில் செய்யணும், பல விதங்களில் செய்யணும். புரியுதா? அப்போ நம்ம ஆற்றல்களை, நம்மளுடைய பொருளாதாரங்களை, நம்முடைய உழைப்புகளை, உடல்களையும் உயிர்களையும் நாம என்ன பண்ணணும்? இறக்கணும். இதில் இறக்குனா என்ன கிடைக்கும்? கண்டிப்பாக எந்த அரசியல் ஆதாயமும் அடைய முடியாது. எந்த அரசியல் கட்சியும் நம்மளை நண்பனா பார்க்காது. இதே நீங்கள் ஒரு பள்ளிவாசல் நடந்து ஒரு திமுக காரங்க muslim திமுக உடைய ஓட் பேங்க்னு வச்சு உங்களை எப்படி பார்ப்பாங்க அவங்க? பாய் அதாவது வேலை இருந்தால் சொல் பாய், செஞ்சிடலாம் பாய், பண்ணிக்கலாம் பாய் அப்படின்னு பாய். நம்ம அதெல்லாம் நடக்கும். நமக்கு அவன் நீ வருவல்ல நீ அப்போ பார்த்துக்க அவனுக்கு அப்படின்றவாங்க. புரியுதா? ஏன்னா நம்முடைய கொள்கை என்னன்னு தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, குகைவாசிகள் கதி தான்.